Hi hello friends, நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எக் மலாய் கறி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான ரோட்டி, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 5 பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு தோல் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 10லேருந்து 15 முந்திரியை ஒரு அரைக்கப் பாலில் ஊற வச்சுருக்கேன், இதையும் நம்ம தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு துண்டு பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச இந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்க ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் எடுக்கும். நல்லா பச்சை வாசனை போக வதக்கணும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம முட்டையை வந்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு முட்டையை இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். அப்போ முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. முட்டையில் உப்பு காரம்லாம் நல்லா இறங்கி முட்டை சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு முட்டையை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச முந்திரியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச முந்திரியை அரைச்சிக்கலாம், பாலில் ஊற வச்சதை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. இதில் தண்ணி கலந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மொத்தமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம முட்டையை பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி சேருங்க, பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. அப்புறம் ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். நம்ம முட்டை மலாய்க்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் போகிற ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Welcome.